Mukkiya karuttai tavaṟaviṭal.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கு ஒரு பெண்மணி வேதாகமத்தை தியானிப்பதற்காக தன்னை ஆயத்தப்படுத்துகிறாள். என்கிட்ட என்னோட வண்ண பேனாக்கள் இருக்கு, என்னோட காஃபியும் இருக்கு. ஒரு வருடத்தில் நீங்கள் பைபிளை படிக்க உதவும் பல திட்டங்களை பயன்படுத்தலாம். அப்புறம் என்னோட ஜேர்னலிங் பைபிளும் இருக்கு. இது போன்ற திட்டங்கள் உண்மையில் உதவியாக இருக்கும். ஆமாம், இன்னைக்கு டேட் என்ன? சகோதரி நான்சி சொல்கிறார்கள், நீங்கள் அவற்றை போன்ற திட்டங்களை பயன்படுத்தினால் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், திட்டம் முக்கியமல்ல. நாம் செய்ய வேண்டியவை பட்டியலிலிருந்து ஒன்றை நாம் முடித்துவிட்டோம் என்று குறிப்பதற்காக வேதாகமத்தை படிக்கக்கூடாது. நாம் இயேசுவை சந்திப்பதற்காக வேதாகமத்தை படிக்க வேண்டும். நமது பக்தி வாழ்க்கை எப்போதும் ஒரு உறவை சுற்றியே சுழல வேண்டும், ஒரு வழக்கமாக அல்ல. இயேசுவின் நாளில் பரிசேயர்களுக்கு பழைய ஏற்பாடை பற்றிய பரந்த உயர்ந்த அறிவிருந்தது. ஆனால் அவர்கள் கடவுளை அறியவில்லை என்று இயேசு அவர்களிடம் கூறினார். இதனை யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் அவர், என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை. அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசியாதபடியால் அவருடைய வசனம் உங்களில் தரித்திருக்கிறதும் இல்லை என்று கூறியுள்ளார். அந்த அறிஞர்கள் வேதாகமம் படிப்பதற்கான காரணமாய் உள்ள முழு புள்ளியையும் தவறவிட்டார்கள். இது கடவுளை அறிந்து கொள்வது பற்றியது. உங்களிடம் கண்டிப்பான திட்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அடுத்த முறை நீங்கள் கடவுளுடைய வார்த்தையை படிக்கும்போது இயேசுவை தவறவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, நாங்கள் இந்த புதிய வருடத்தில் உமது வார்த்தையை படிப்பதை தினமும் செய்யும் ஒரு வழக்கமான காரியமாக செய்யாமல் வேதாகமத்தை படிப்பதன் மூலம் நாங்கள் உம்மை இன்னும் அதிக அதிகமாக புரிந்து கொள்ள, உம்முடைய சத்தியத்தில் வேரூன்றி நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த புதிய ஆண்டு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசிர்வாதமான ஆண்டாக அமைய நீர் எங்களுக்கு ஆசிர்வதித்து தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டி மாஸ் வால்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.